Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
இந்தியாவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. டிக்கெட் கட்டணம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட பயண நேரம் குறையிறதாலும் அதிநவீன வசதிகள் இருக்கிறதாலும் பயணிகள் விரும்பி பயணம் செய்கிறாங்க. இதன் காரணமாக சென்னை மைசூர் இடையே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நவம்பர் மாசத்திலிருந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டுச்சு. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து காலை அஞ்சு ஐம்பது மணிக்கு புறப்படுற இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் மதியம் பன்னெண்டு இருபது மணிக்கு மைசூருக்கு போயிடும். அப்படியே மைசூர்லேருந்து மதியம் ஒன்று அஞ்சு மணிக்கு புறப்படும். இரவு ஏழு இருபது மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்தடையும். ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு மற்றும் ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு அப்படின்ற எண்களில் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருது. இதுக்கு பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சதை அடுத்து மைசூர் சென்னை இடையே ரெண்டாவது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் கடந்த மார்ச் பன்னெண்டாம் தேதி தொடங்கப்பட்டுச்சு. பிரதமர் நரேந்திர மோடியால இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. ஆனால் ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் பெங்களூர் எஸ்எம்விடியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் மட்டுமே இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வந்துச்சு. மைசூருக்கு இயக்கப்படலை. ஆனால் ஏப்ரல் அஞ்சாம் தேதியிலிருந்து இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மைசூர் வரைக்கும் நீட்டிக்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த ரெண்டாவது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் மைசூர் டு சென்னை சென்ட்ரல் இடையே முழுமையாக இயக்கப்படுது. இந்த ரயில் காலை ஆறு மணிக்கு மைசூர்லேருந்து பயணத்தை ஆரம்பிக்கும். சரியா மதியம் பன்னெண்டு இருபத்தஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்தடையும். இடையில மாண்டியா, பெங்களூர் கேஎஸ்ஆர், கிருஷ்ணராஜபுரம் மற்றும் காட்பாடின்னு நாலு ரயில் நிலையங்களும் நிற்கும். மறுமார்க்கமா மாலை அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். சரியா இரவு பதினோரு இருபது மணிக்கு மைசூருக்கு போயிடும். இடையில காட்பாடி, கிருஷ்ணராஜபுரம், பெங்களூர் கேஎஸ்ஆர் மற்றும் மாண்டியான்னு நாலு ரயில் நிலையங்களும் நிற்கும். இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு மூணு மற்றும் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு நாலுன்ற எண்களில் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுது. ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் புதன்கிழமைகள்ல இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இயங்காது. வாரத்துடைய மற்ற ஆறு நாட்கள்ல இயங்கும். ஆனா வர ஜூலை முப்பதாம் தேதியிலிருந்து வியாழக்கிழமைகள்ல இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயங்காது. அப்புறமா வாரத்துடைய மற்ற அனைத்து நாட்கள்லையும் வழக்கம் போல இயங்கும். பெங்களூர்ல இருந்து சென்னைக்கும் சென்னையிலிருந்து பெங்களூருக்கும் பயணம் செய்யக்கூடிய ஐடி ஊழியர்கள் மற்றும் தொழில்துறையினர் உட்பட அனைத்து தரப்பினருக்கும் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் ரொம்ப பயனுள்ளதா இருக்க போகுது. பெங்களூர் கேஎஸ்ஆர்ல இருந்து கரெக்டா காலை ஏழு ஐம்பது மணிக்கு இந்த ரயில் புறப்படும். மதியம் பன்னெண்டு இருபத்தஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்துடும். பயண நேரம் அப்படின்றது நாலு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம். கேஆர் புரத்துல கரெக்டா காலை எட்டு ஆறு மணிக்கு புறப்படும். நீங்க கேஆர் புரத்துலேருந்து சென்னை சென்ட்ரல் வரணும்னா வெறும் நாலு மணி நேரம் பத்தொன்பது நிமிஷங்கள் தான் ஆகும். அதே மாதிரி மறுமார்க்கத்தில் மாலை அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து புறப்படுற இந்த ரயில் இரவு ஒன்பது இருபத்தஞ்சு மணிக்கு பெங்களூர் கேஎஸ்ஆருக்கு போயிடும். பயண நேரம் அப்படின்றது நாலு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷங்கள் தான். கேஆர் புரத்தை எடுத்துக்கிட்டா மாலை அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து புறப்பட்டு இரவு எட்டு நாற்பத்தெட்டு மணிக்கே போயிடும்.
பயண நேரம் அப்படின்றது மூணு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் தான். இப்போ கேஆர்புரம் டு சென்னை சென்ட்ரலோடு ஒப்பிடும்போது சென்னை சென்ட்ரல் டு கேஆர்புரம் இடையேயான அந்த பயண நேரம் முப்பத்தோரு நிமிஷங்கள் குறைவு. அதனால சென்னையிலேருந்து பெங்களூர் போறவங்களுக்கு இந்த ரயில் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ஐடி ஊழியர்கள் பெரும்பாலும் கேஆர்புரம் ரயில் நிலையத்தை தான் அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. பயண நேரம் ரொம்ப குறைவுன்றதால ஆம்னி பஸ்ஸஸை விட வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் செய்ய மக்கள் விரும்புவாங்க. ஸோ இந்த புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸின் பயண நேரம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் எந்தெந்த வழித்தடங்கள்ல வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயங்கலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.